தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் மகத்தான வெற்றி பெற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வரும் 6ம் தேதி தொகுதி முழுவதும் பயணம் மேற்கொண்டு வாக்காளர் பெருமக்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மகத்தான வெற்றி பெற்றார். இதனையொட்டி டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் வரும் 6ஆம் தேதி திங்கட்கிழமை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பயணம் மேற்கொண்டு வாக்காளர் பெருமக்களுக்கு நேரில் நன்றி தெரிவிக்கிறார். அதன்படி RK நகர் தொகுதிக்குட்பட்ட MGR சிலை, பெட்ரோல் பங்க், காசிமேடு, சூரிய நாராயண செட்டி தெரு, ஜீவரத்னம் சாலை சந்திப்பு, சூரிய நாராயண செட்டி தெரு, வீரராகவன் ரோடு, திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, கிராஸ் ரோடு, அருணாச்சலேஸ்வரர் கோயில் தெரு, காமராஜர் காலனி தெரு, சேனியம்மன் கோயில் தெரு, மார்க்கெட் தெரு, வஉசி சாலை சந்திப்பு, இளைய முதலி தெரு, வைத்தியநாதன் பாலம், வைத்தியநாதன் பாலம், எண்ணூர் நெடுஞ்சாலை சந்திப்பு, எண்ணூர் நெடுஞ்சாலை, எண்ணூர் நெடுஞ்சாலை JJ நகர் சந்திப்பு, எண்ணூர் நெடுஞ்சாலை வைத்தியநாதன் பாலம், வைத்தியநாதன் பாலம், பழைய வைத்தியநாதன் சாலை, புதிய வைத்தியநாதன் சாலை, திருவொற்றியூர் நெடுஞ்சாலை சந்திப்பு மற்றும் மகாராணி தியேட்டர் பகுதி ஆகிய இடங்களில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பயணம் மேற்கொண்டு வாக்காளர் பெருமக்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்க இருப்பதாக அஇஅதிமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.